بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய நல்லடியார்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற நம்முடைய பேரியக்கம் வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏன் ஆதரவு கொடுத்திருக்கிறது என்பதை விளக்குவதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரை அது எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் அதிலே தர்க்க ரீதியான நியாயங்கள் இருக்கும். அந்த நியாயங்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட தக்க வகையிலே அமைந்திருக்கும். எந்த முடிவு எடுப்பதாக இருந்தாலும் அதிலே சமுதாயத்தினுடைய நலன் முன்னிறுத்தப்பட்டிருக்கும். முடிவை எடுக்கக்கூடிய தலைவர்கள் தங்களுடைய ஆதாயத்திற்காக, தங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்காக, தங்களுடைய செல்வாக்கை அதிகரித்துக் கொள்வதற்காக ஒரு காலகட்டத்திலும் இந்த ஜமாத் இந்த மாதிரியான முடிவு எடுக்காது, எடுத்தது கிடையாது. அதனால் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து நடத்தப்படுகிற பிரச்சாரத்தில் கூட அந்த தனித்தன்மையோடு நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய மார்க்க வரம்புகளை மீறாமல், இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிற அந்த கண்ணியத்தை மீறிவிடாமல் கட்டுப்பாடோடு நம்ம நடத்துவதற்கு காரணமே என்னன்னு சொன்னா, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் குர்ஆன் சுன்னா அடிப்படையில இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அடிப்படையில தான் இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம ஆதரிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். இந்த நிலைப்பாட்டை ஒவ்வொருத்தரும் எப்படி எடுப்பாங்க என்று நீங்கள் பார்க்க வேண்டும். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எப்படி எடுத்தது?
கோயமுத்தூர்ல கடந்த 5ஆம் தேதி என்று நம்முடைய மாநில பொதுக்குழுவை கூட்டுகிறோம். 3000க்கும் மேற்பட்ட தமிழகம் முழுவதிலும் இருந்து வந்திருந்த நம்முடைய மாவட்ட கிளை நிர்வாகிகள் பங்கெடுத்த அந்த பொதுக்குழுவிலே மக்களிடத்திலே நாங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் என்ற ஒரு வாய்ப்பை கொடுக்கிறோம். நாங்கள் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு வந்து உங்கள் மீது திணிக்கவில்லை. முடிவெடுக்கிற அதிகாரத்தை தலைமைக்கு தாருங்கள் என்று நாங்கள் உங்களிடத்தில் கேட்க மாட்டோம். நீங்கள் கைகளை உயர்த்தி எந்த முடிவை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அந்த முடிவை எங்கள் முடிவாக அறிவிப்போம் என்று அந்த பொதுக்குழுவிலே சொல்லி, அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும் தங்கள் கரங்களை உயர்த்தி எதை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த முடிவைத்தான் நமது முடிவாக நாங்கள் அறிவிக்கிறோம். இது எதற்கு நான் சொல்றேன்னு கேட்டா, தலைவர்கள் முடிவெடுக்கிறாங்கன்னு வைங்க, பெரும்பாலும் எப்படி நடக்கும்? அவங்க பொதுக்குழு செயற்குழு கூட்டிடுவாங்க. கூட்டி விட்டு முடிவெடுக்கிற அதிகாரத்தை தலைவர்களுக்கு தர்றோம் என்று சரி கட்டி ஒரு ஒப்புதலை வாங்கிக் கொள்வார்கள். அதை வைத்துக் கொண்டு பேரம் பேசுவார்கள். எங்க அதிகமா தருகிறார்களோ அவங்களை ஆதரிக்கிற முடிவு எடுத்து விடுவார்கள். இப்ப எங்களுக்கு அந்த பேரம் பேசுற வாய்ப்பெல்லாம் நாங்க கேட்கல. முடிவை நீங்கள் எடுங்கள், அதை அறிவிக்கக்கூடிய வேலையை நாங்க செய்யறோம் என்கிற வகையில வெளிப்படையாக மக்களிடத்திலே கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்து ஒவ்வொரு கட்சியினுடைய நன்மை தீமைகள் எல்லாம் எடை போட்டு பார்த்துவிட்டு அந்த பொதுக்குழுவிலே சொன்னார்கள். அனைவரும் கைகளை உயர்த்தி சொன்னார்கள், வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் ஆதரிப்போம் என்ற உடனே அனைவரும் கைகளை உயர்த்தி அதற்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த முடிவை நாம் எடுத்தோமே தவிர, திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களையோ அல்லது அமைச்சர்களையோ அல்லது இரண்டாம் கட்ட தலைவர்களையோ பார்த்து பேசி ஒப்பந்தம் செய்து கொண்டு முடிவு செய்துவிட்டு இந்த முடிவை நாம் அறிவிக்கவில்லை. சமுதாய நலனை கருதி முடிவை நாம் முதலில் எடுக்கிறோம். அதற்கு பிறகுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து இந்த ஜமாத்தை சந்திக்க வேண்டும் என்று அழைப்பே வருகிறது. அவங்களை சந்திச்சு பேசிவிட்டு நாங்கள் இந்த முடிவை எடுக்கல. அப்ப இதுல எதற்கு நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த முடிவுல எந்த ஒரு நோக்கத்தையும் யாரும் கற்பிக்கவே முடியாது. வேற யாருடைய முடிவாக இருந்தாலும் அவர்களுடைய முடிவுகளிலே நீங்கள் நோக்கத்தை கற்பிக்கலாம். எங்களுடைய முடிவுகளிலே அப்படி இருக்குமோ, அதை வாங்கியிருப்பாங்களோ, இதை வாங்கியிருப்பாங்களோ, அதுக்கு இடமே கிடையாது. அவ்வளவு தெளிவான முறையிலே தான் இந்த ஜமாத் வந்து தன்னுடைய முடிவை எடுத்திருக்கிறது.
இந்த எடுத்த நிலையில சில கேள்விகளுக்கு விடை அளித்து விட்டு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம ஏன் ஆதரிக்கிறோம் என்பதற்கு நம்ம செல்ல வேண்டும். அந்த கேள்விகள் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு நம்முடைய இந்த தொகுதியில 2 முஸ்லிம்கள் போட்டியிடுகிறார்கள். இன்னும் பல தொகுதிகளிலையும் முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதுல இஸ்லாமிய சமுதாயத்திற்காக குரல் கொடுக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்களும் இதுல ஒரு அங்கமாக போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம மக்கள் மத்தியில ஒரு எண்ணம் என்ன வருது என்று சொன்னால், நம்ம சமுதாய இயக்கம் தானே, நம்ம சமுதாயத்திற்காக பாடுபடக்கூடிய ஒரு இயக்கம் இங்கே நிற்கிறத, யாருக்கோ போடுகிற ஓட்டை நம்ம சமுதாயத்தில் உள்ள ஒரு ஆளுக்கு போட வேண்டியதானே, அப்படி போட்டால் சமுதாயத்துக்கு நன்மையா இருக்குமே, யாரோ ஒருவர் நாடாளுமன்றத்துக்கு போறதுக்கு பதிலாக நம்ம ஜாதியை சேர்ந்த நம்ம இனத்தை சேர்ந்த ஒருவர் போகலாமே என்ற மாதிரியான உணர்வு சாதாரண நிலையில் உள்ள மக்களுக்கு நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். இந்த உணர்வு தவறு இல்லை. நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நல்லபடியாக சென்று சமுதாயத்துக்கு தொண்டாற்றுவார்கள் என்று இருந்தால் அப்படி முடிவெடுப்பதில் தவறு கிடையாது. ஆனால் இப்ப நம்ம யாரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோமோ, யாரை சமுதாய இயக்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ, அவர்கள் அதற்கு தகுதியானவர்களா என்கிற வகையில் தான் இதை நம்ம இப்ப அலச போகிறோம். முஸ்லிம் என்ற வகையில் நீங்கள் வாக்களியுங்கள். வாக்களிக்கும் பொழுது பல விஷயங்களை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்ன பல விஷயம்? நாங்கள் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த குத்தகை எடுத்திருக்கிறோம் என்று இப்ப வருகிறார்களே, இவர்கள் நேற்று ஆகாயத்திலிருந்து குதித்தவர்கள் இல்லை. இவர்களை 1995 நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். இவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் வெட்ட வெளிச்சமாக உங்களுக்கு தெரிகிறது. திடீரென்று யாராவது குதித்து வந்தால் இது என்ன ஆகுமோ, நல்லவரா இருப்பாரோ கெட்டவரா இருப்பாரோ என்றெல்லாம் உங்களுக்கு குழப்பம் ஏற்படும். 20 வருஷமாக ஒருவர் வந்து களத்தில் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று உங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும் பொழுது இவர்களை ஆதரிக்கலாமா வேண்டாமா என்பதற்கு நீங்கள் அதை பார்க்கணுமே தவிர அவர் வச்சுக்கிற பேரை பார்க்க கூடாது. எதை பார்க்கணும்? சரி ஆதரிப்போம், உங்களையே ஆதரிச்சிருவோம். ஆதரிக்கிறதுக்கு முன்னாடி எதை பார்க்கணும்? நீங்க என்ன செஞ்சீங்க இது வரைக்கும், இதுவரைக்கும் நீங்க இந்த சமுதாயத்துக்கு செஞ்சது நன்மை அதிகமா தீமை அதிகமா? அதை பார்க்காம என்ன பண்றோம்? அப்துல் காதர் நம்மாளு, ஆனா அப்துல் காதர் என்னப்பா பண்ணினார் அதை பார்க்கணுமா இல்லையா? அப்ப நம்ம அதை பார்த்த பிறகுதான் என்ன செய்யணும், அப்துல் காதர் ஆதரிக்குதா இல்லையாங்கிற ஒரு முடிவுக்கு நாம வரணும். முதலாவது நான் சொல்றேன், இப்ப முஸ்லிம் சொல்றாங்க மானம் காக்க நாங்கள் களத்தில் இறங்கிவிட்டோம். யாரு? வெளிப்படையா பேரை சொல்லியே சொல்லலாம், தப்பு கிடையாது, அரசியல் கூட்டம் தானே.
வெளிப்படையாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு அமைப்பு இப்ப மனித நேய மக்கள் கட்சி என்று ஒரு கட்சியை, அரசியல் கட்சியை ஆரம்பித்து வைத்துக் கொண்டு இப்ப என்ன செய்யறாங்க? நாங்கள் இந்த சமுதாயத்தினுடைய கண்ணியத்தை காப்பதற்காக வேண்டி இத்தனை தொகுதிகள், 4 தொகுதிகளை நிற்கிறோம். ஒரு தொகுதியில் நிற்கிற காலமெல்லாம் மலையேறி விட்டது. இந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை நாங்கள் அதிகப்படுத்த வேண்டும், அதற்காக வேண்டி மானம் காக்க களத்தில் இறங்கிவிட்டோம் என்று சொல்கிறார்கள். வார்த்தை அழகாகத்தான் இருக்கிறது. மானம் காக்கவா களத்தில் இறங்கினார்கள்? மானத்தை இழந்து விட்டு களத்தில் இறங்கினார்களாம். என்ன மானம் காத்தார்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்திலே பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். அவர்கள் சீட்டை